இன்றைய நாளினுடைய தியான வசனம், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். வேதத்தில் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் ஈசாக்கு. ஈசாக்கை ஆதியாகமம் இருபத்தி ஆறு பன்னிரெண்டிலே கர்த்தர் அவரை ஆசீர்வதித்ததினாலே நூறு மடங்கு பலனடைந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதம் பெறாமல் முதலிலே தன் தகப்பனாரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக தன்னுடைய சகோதரனை ஏமாற்றி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதினாலே அவருடைய வாழ்க்கையிலே மிகுந்த வேதனை, தன்னுடைய சகோதரனுடைய பகையை சம்பாதித்துக் கொண்டார். தன்னுடைய குடும்பத்தாரோடு நேரம் செலவழிக்க முடியாதபடிக்கு குடும்பத்தை விட்டு தூரம் சென்று அவர் பிழைக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் கண்டு கொண்டார், கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொல்லி அவர் புரிந்து கொண்டு ஆண்டவரிடத்திலே ராம் முழுவதும் போராடி, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொல்லி அவர் போராடி கேட்டுக்கொண்ட போது வழியில்லாத ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்து அவரை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினுடைய விளைவு எப்பொழுதுமே வெளியே தெரியும். வேதத்திலே ரெண்டு நாளாகமம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே படிக்கிறோம். ஆண்டவர் ஒருவனை ஆசீர்வதித்தால் அந்த எல்லைகளிலே திரட்சியும் மீதியும் உண்டாயிருக்கும். ரெண்டு சாமுவேல் புத்தகத்திலே வாசிக்கிறோம், ஓபேத் ஏதோம் வீட்டிலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. காரணம், உடன்படிக்கை பெட்டி இருந்தது. அந்த உடன்படிக்கை பெட்டி இருந்ததினாலே அவனுடைய வீடு முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டது. இந்த ஆசீர்வாதம் ராஜாவுக்கு சொல்லப்படுகிறது. கர்த்தர் ஒருவனை ஆசீர்வதித்தால் ரிகாக்னேஷன் உண்டாகும். ஓபேத் ஏதோம் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது என்று ராஜாவுக்கு தெரிகிற அளவுக்கு அவனுடைய எல்லைகளில் ஆசீர்வாதம் இருந்தது. மூன்றாவதாக, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒன்று ஒருவனுடைய வாழ்க்கையில் இருக்குமானால் வேதத்தில் படிக்கிறோம், யோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே யோபுவினுடைய சம்பத்து தேசத்திலே பெருகிற்று. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒருவனுடைய வாழ்க்கையில் இருக்குமானால் பெருக்கம் உண்டாகும். ஆனால் புதிய ஏற்பாடு வேறு விதமான பொருள் தருகிறது. உண்மையான ஆசீர்வாதம் என்பது பொருள் சார்ந்தது அல்ல. பவுல் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே சொல்கிறார், உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் போதும் என்று இருக்க கடவோம். போதும் என்கிற மனதோடு கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. ஆக நம்மிடத்தில் இருக்கிற பொருள் சார்ந்த அல்ல, ஆண்டவர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் போது மனதிலே ஒரு திருப்தியை கொடுக்கிறார். ஆனால் வேதத்திலே படிக்கிறோம், பிரசங்கியிலே ஆறாம் அதிகாரத்திலே படிக்கிறோம், ஒருவன் நூறு பிள்ளைகளை பெற்று வாழ்ந்திருந்தும் தீர்க்காயுசை அடைந்திருந்தும் திருப்தி அடையாமல் அவனுக்கு பிரேத கல்லறை முதலாம் இல்லாமல் போனால் அவனை பார்க்கிலும் கருவழிந்த பிண்டம் வாசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு நபர் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யோராம் என்கிற மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையினுடைய முடிவிலே ஒரு நல்ல மரியாதையான அடக்கம் கொடுக்கப்படவில்லை. அவனுடைய நல்ல அடக்கம் நல்ல மரியாதையான முறையிலே நடத்தப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் புத்தகத்திலே வாசிக்கிறோம், தா தா என்கிற இரண்டு குமாரத்திகள் அட்டைக்கு ஒன்று, திருப்தி அடையாத மூன்று உண்டு, போதும் என்று சொல்லாத நான்கும் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அட்டை பூச்சிக்கு எவ்வளவு ரத்தம் குடித்தாலும் ஒரு நாளும் அதில் திருப்தி அடைவதே இல்லை என்று வேதத்திலே படிக்கிறோம். ஆக கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் போதுதான் திருப்தியும், கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் போதுதான் பெருக்கமும் திரட்சியும் ரிகாக்னேஷனும் ஒரு மனிதனுக்கு உண்டாகும். அவருடைய ஆசீர்வாதத்தில் வேதனை இல்லை. God bless you.